ஒரு வார்த்தை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்திலே ஏற்படுத்தியது. அதாவது இரண்டாவது உலகப் போர் நடந்துட்டு இருக்குங்க. அப்போ வந்து ஜப்பான் நாடு வந்து திடீர்னு ஒரு அட்டாக் சொல்லாமல் அமெரிக்கா மேலே பேர்ல் ஹார்பருங்கிற இடத்துல ஒரு அட்டாக் பண்ணுறான். ரெண்டாயிரத்தி நானூற்றி மூணு அமெரிக்க வீரர்கள் ஸ்பாட் அவுட்டு. திடீர் அட்டாக்கு, சொல்லாத அட்டாக்கு. அமெரிக்காவுக்கு கடும் கோபம், திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிட்டானே அப்படின்ட்டு. அந்த அட்டாக் பண்ணதுக்கு என்ன விளக்கம்னு கேளுங்க, இல்லாட்டி நடக்கிறதே வேற என்று அமெரிக்கா ஜப்பானை எச்சரிக்கிறது. வந்து திடீர்னு அட்டாக் பண்ணல, என் நாட்டு இராணுவ வீரர்கள் தயாராக இல்லை, திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிட்டா ரெண்டாயிரத்தி நானூற்றி மூணு பேர் அவுட்டு. ஒன்னே கால் மணி நேரம் தான் அட்டாக் பண்ணியிருக்கா, ரெண்டாயிரத்தி நானூற்றி மூணு பேர் அவுட்டு. இப்போ நீ பதில் சொல்லு, என்ன ஏன் அட்டாக் பண்ண என்னன்னு சொல்லு என்கிற பொழுது எல்லா பேட்டியாளர்களும் போய் ஜப்பான் நாட்டு பிரதமரிடம் கேட்கிறார்கள். ஐயா இந்த மாதிரி கேட்குறாரு அமெரிக்கன் பிரசிடென்ட் ரூஸ்வெல்டு, என் திடீர்னு வந்து அட்டாக் பண்ண என்ன ரீசன்னு சொல்லப்பாங்கிறார். அப்போ ஜப்பானிய பிரதமர் வந்து மோக்கு சாட்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். மோக்கு சாட்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுறாரு. இந்த மோக்கு சாட்சு என்கிற வார்த்தைக்கு ஜப்பானிய மொழியில இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒரு அர்த்தம் வந்து ஆகட்டும் பார்க்கலாம்னு சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா முடிஞ்சா பார்த்துக்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மோக்கு சாட்சுங்கிற வார்த்தைக்கு அடுத்த நாள் அமெரிக்க பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுச்சுன்னா, சார் ஜப்பான் பிரதமர்கிட்ட போய் கேட்டோம், என்ன அட்டாக் பண்ணிட்டியேன்னு கேட்டோம், முடிஞ்சா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் சொல்றார் சார் என்று சொல்லி வந்த தலைப்புச் செய்தி, அந்த ஒற்றை வார்த்தை ஹிரோஷிமா நாகசாகி என்கிற இரண்டு இடங்களில் அணுகுண்டு வெடித்து பல லட்சக்கணக்கான உயிர்களை, தாய்மார்களை, கருவில் இருந்த குழந்தைகளை கொல்வதற்கு காரணமாக இருந்தது ஒரு வார்த்தை, மோக்கு சாட்சு.